ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. லட்சுமி பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கொலஸ்ட்ரால் குறையும்னு நினைக்கிறவங்க இந்த கூழை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை நான் அரைச்சி வச்சுருக்கேன், என் பையனுக்கு கொடுத்து விட்ருக்கேன். இதில் வந்து ஓட்ஸு ஓட்ஸ் இருக்குங்க, கொள்ளு இருக்குது, பார்லி, கருப்பு கவுனி, மக்கானா பவுட்ரு, இது எல்லாமே கலந்து நீங்கள் நல்லா கழுவிட்டு நல்லா வறுத்துட்டு இதை வந்து இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதுவே டெய்லி குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு டெய்லி குடிச்சிட்டு வந்தாவே உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் எல்லாம் குறையும், நல்லா வெயிட் லாஸ் ஆகுங்க. எல்லாருமே குடிக்கலாங்க. இதில் கவுனி அரிசியெல்லாம் இருக்கிறதுனால எல்லாமே குடிக்கலாம். இந்த ஓட்ஸுக்கு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இது வந்து நல்லா சூடாகவும் சாப்பிட்லாம் மழை காலத்தில். வெயில் காலத்தில் வந்து நல்லா மோர் ஊற்றி நல்லா கூலாகவும் சாப்பிட்லாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீட்டு மெம்பர்ஸ்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பவுடர் எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இது வந்து இங்கே தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. நல்லா கெட்டிமாக கலந்துக்கோங்க, கட்டியே இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கூலாக சாப்பிட்றதுனா இருந்தால் தயிர் ஊற்றி சாப்பிட்லாம், மோர் ஊற்றி. நீங்கள் கஞ்சியை குடிக்கணும்னா நீங்கள் தேங்காய் பால் எடுத்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து மழை காலத்தில் இப்படி செய்யலாம். இப்போ இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இதுதான் இப்போ மோர் ஊற்றி குடிக்கிறது தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்படி பண்ணுறேன்.
ஏடிஎம் கார்டு போட.
அடுப்பு வந்து ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்த பிறகு இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு இதை ஊற்றணுங்க. ஊற்றினோடனேவு நல்லா கட்டியாக வரும், கைவிடாமல் கிண்டணும். தண்ணி கொதிச்சிருச்சுங்க. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம மாவை சேர்த்துக்கலாம்.
நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இது டக்குன்னு நல்லா கெட்டிமாக ஆயிரும். கீழே அடி தாங்குதும், அடி தாங்குனா அடி பிடிக்குங்க, அப்புறம் நல்லா இருக்காது கூழ். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க கை விடாமல். இந்த மாவில் வந்து ஓட்ஸு சேர்த்துருக்கேங்க. ஓட்ஸு உடம்புக்கு நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லது. கொள்ளு சேர்த்துருக்கோம், அதுவுமே வெயிட் லாஸ்க்கு நல்லது. கொலஸ்ட்ராலெல்லாம் குறைக்கும், கல்லெல்லாம் கரைக்குங்க, கிட்னி ஸ்டோனெல்லாம். அப்புறம் மக மக்கானா தாமரை விதை சேர்த்துருக்கேங்க, அதுவுமே ரொம்ப ந நல்லது. கேன்சரெல்லாம் வராமல் தடுக்கும், ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது, அது சேர்த்துருக்கோம். பார்லி சேர்த்துருக்கோம், அது கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றுங்க. கவுனி அரிசி சேர்த்துருக்கேங்க, அதை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. எல்லா நோயுமே தீர்க்கும், வெயிட் லாஸுக்கு நல்லது, அதுவும் சேர்த்துருக்கேங்க. இந்த கஞ்சி டெய்லியுமே குடிச்சிட்டு வந்தால் எவ்வளோ பெரிய குண்டு உடம்பு கூட நல்லா மெலிஞ்சிருங்க. ஆனால் டெய்லி குடிக்கணும். ஆயில் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண தேவையில்லை, நார்மலாக வீட்டில் எல்லா ஒர்க்கும் பண்ணலாம். உடம்பு தன்னை போல் குறையும், உடம்புல இருக்க கொலஸ்ட்ராலெல்லாம் குறையும். நீங்கள் இந்த மாவு வந்து கூழ் மாத்திரம் கஞ்சி மாத்திரம் காய்ச்சணும்னு இல்லைங்க. இது வந்து சும்மா ஒரு கரண்டி மாவு எடுத்து இட்லி மாவோட கலந்துட்டு நம்ம இதை தோசை ஊற்றிக்கிடலாம். புட்டு மாதிரி செய்து சாப்பிட்லாம். சப்பாத்தி சப்பாத்தி மாவு கூட கொஞ்சம் கலந்து சப்பாத்தி மாதிரி சுடலாங்க. இது கஞ்சி கூழ் இது மாதிரி தான் குடிக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் டெய்லி இது மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா கொலஸ்ட்ரால் குறையும், ப்ரெஷர் குறையும், சுகருக்கெல்லாம் நல்லது. எல்லா நோய்க்குமே இது கேட்குங்க. உணவே மருந்து, அதிலே போங்க. தொட்டதுக்கெல்லாம் மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடாதீங்க, டாக்டர்கிட்ட போகாதீங்க. லட்சுமி சொல்கிறத கேளுங்க. ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஆறுன பிறகு பார்க்கலாங்க. கூழ் நல்லாவே ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி தயிர் சேர்த்துக்கலாம்.
தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி சர்வ் பண்ணணும்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் வெயிட் லாஸ் கூலுன்னு பேர் வச்சுருக்கேன். உண்மையாகவே நம் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கேரளா இஞ்சி புளிங்க. இதை பற்றி சொல்லியே ஆகணும். இதில் வந்து பூண்டு இருக்குங்க, சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய். இது வந்து ரொம்ப வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த இஞ்சியெல்லாம் ஜீரண சக்திக்கு நல்லது, வெயிட் லாஸுக்கு நல்லது. இந்த பூண்டு டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கு வந்தால் ப்ரெஷர் குறையும். இதுவுமே வெயிட் லாஸுக்கு நல்லது. சின்ன வெங்காயம் பற்றி சொல்லவே தேவையில்லை. இந்த கொத்தவரங்காய் இது வந்து நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க. இது டெய்லியுமே சாப்பிட்டுக்கு வந்தால் கொத்தவரங்காய் மாதிரியே உடம்பு வந்துடும். இதுவும் உடம்பு மெலியறதுக்கு ரொம்ப நல்லதுங்க, உதவி செய்யும். இதே நீங்கள் பச்சையாக கூட நான் டெய்லி நாலு நல்லா மோரில் அடித்து குடித்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டி பொரியலாவோ எது மாதிரியாக சாப்பிட்டுக்கலாம். கவுனி அரிசி ஓட்ஸ் கஞ்சி கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது கஞ்சியாகவும் சாப்பிட்லாம், கூழாகவும் சாப்பிட்லாம். வெயிலுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. நல்லா இந்த குண்டு பசங்க, குண்டு பிள்ளைகளுக்கெல்லாம் இது மாதிரி செய்து கொடுங்க. நல்லா பீஸா, பர்கரு கண்டது கறியை சாப்பிட்டுட்டு நல்லா உடம்பு குண்டாக இருக்கும் சின்ன குழந்தைங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இது கொடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. உணவே மருந்து. வீடியோவுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.